எம்மாடி லின்சி, ஜூலி, ஜெனிலாம் காணல. ஏம்மா அவளெல்லாம் வேன்ல வராள்க. கூப்பிட்டு பார்த்தேன் வேன்ல தான் வருவேன்ட்டு அதில் போறாள்க. என்ன நீ போயிட்டு போங்கன்ட்டு அந்தாலும் விட்டாச்சு. ஐயே சின்ன பொண்ணை கூப்பிட மறந்துட்டேனே. லின்சிகா அவன் நேரம் ஆயிட்டுன்னு வேன்ல முதல்ல ஏறிட்டாக்கா, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்படியா, வேன்ல ஏறிட்டாலோ? நானும் எங்க விட்டுட்டு வந்துட்டோமோன்னு ரொம்ப பயந்துட்டேன். ஆண்டி என்ன எவ்வளோ நேரம் ஆகும்? ரொம்ப தூரம் போகணுமா? இல்லைம்மா, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல போயிடலாம். ஆ சரி ஆண்டி.
ஜெஸ்ஸி கிளம்பிட்டியா? இன்னும் கிளம்பணுமா? எல்லாரும் வந்துட்டு போகிறது வரைக்கும் நீ மேக்கப் பண்ணிட்டே இருப்பா போல. எப்படி?
நான் முன்னாடியே கிளம்பிட்டேங்க. உங்களுக்கு எப்பவும் என்ன குறை சொல்லிட்டே இருக்கணும். டிங்குவை காணும், அவனுக்கு தான் ட்ரெஸ் மாத்தணும்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை ஜெஸ்ஸி, நீ மட்டும் கிளம்புனா போதும். டிங்கெல்லாம் கிளம்பியாச்சு, அவனை அம்மா பாத்துக்கிட்டாங்க. நீ சீக்கிரமா ரூமை விட்டு வெளியே வா.
சரிங்க போங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
இந்த பொம்பளை பிள்ளையிலேயே இப்படிதான், எவ்வளவு நேரம் கிளம்புனாலும் திருப்பி திருப்பி கண்ணாடி முன்னாடி நின்று முகத்தை பாத்துக்கிட்டே தான் இருப்பாளுங்க. ச்சே,
இவங்க மட்டும் தலையை அந்த பக்கம் இந்த பக்கம்னு மாத்தி மாத்தி இழைச்சி இழைச்சி பாப்பாவ, நம்மளை மட்டும் குறை சொல்லுவாங்க. சரி சரி, நேரம் ஆயிட்டு, நம்மளும் சீக்கிரமா ரூமை விட்டு வெளியே போவோம்.
கார் வேன்ல வந்த மாதிரி இருக்கு. அம்மா,
பையன் கூப்பிட்ட மாதிரி இருக்குல்ல, எல்லாரும் வந்துட்டாங்களா இருக்குமோ? ஜெஸ்ஸி, எம்மாடி ஜெஸ்ஸி.
அத்தை கூப்பிட்டீங்களா?
வெளியே ஜான் கூப்பிட்ட மாதிரி இருக்கு. உங்க வீட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் வெளியே போய் எல்லாரையும் வரவேற்றுட்டு வரேன்னு. நீ ஹாலில் வந்து ரெடியா இரு சரியா? உனக்கு ஜூஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், குடிச்சிட்டு வந்துரு.
அப்படியா, எல்லாரும் வந்துட்டாங்களா? சரி அத்தை, நீங்க வெளியே போய் கூப்பிடுங்க, நான் ஹாலில் வந்து உட்கார்றேன்.
ஜெஸ்ஸி மறந்துடாம ஜூஸ் குடிச்சிட்டு வா. என்ன எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது ஃபங்க்ஷன் முடிய. அதனால நீ ஃபர்ஸ்டாலாம் எப்படி சாப்பிட்றேன்னு தெரியல, ஜூஸை குடிச்சிட்டு வந்துரு.
ஆ சரி அத்தை, நீங்க போங்க.
ஜான்.
அம்மா, ஜெஸ்ஸி வீட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. யாரும் வெளியே இல்ல, அதான் உங்களை கூப்பிட்டேன். வாங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வருவோம்.
நிறைய பேர் வந்த மாதிரி இருக்கு. ரெண்டு வேன்ல வந்திருக்காங்க. சாப்பாடெல்லாம் காணுமா? கொஞ்சம் பேர் வருவாங்கன்னு நினைச்சேன், நிறைய பேர் வந்திருக்காங்க. இல்ல ஜான், எத்தனை பேர் வந்த மாதிரி இருக்கு? ரெண்டு வேன் நிறைச்சி ஆள் வந்திருக்காங்க. சாப்பாடெல்லாம் காணுமா? கொஞ்சம் பேர் தானே வரதா சொன்னாங்க.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லம்மா, சாப்பாடுலாம் எல்லாருக்கும் காணும். முதல்ல கொஞ்சம் பேர் தான் வரதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் உங்க அப்பா தான் கால் பண்ணி கொஞ்சம் நிறைய பேர் வராங்கன்னு எண்ணிக்கையே சொல்லிட்டாங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேம்மா, நீங்க அதை நினைச்சு கவலைப்படாதீங்க.
அதுக்கு சொல்லல, சாப்பாடு கம்மியாயிட்டுனா எல்லாரும் ஊர்ல நம்மள கேவலமா திட்டுவாங்க. இந்த ஊரை பத்தி உனக்கு தெரியாது, அதான் சொன்னேன். சாப்பாடெல்லாம் காணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, ஆ வாங்க வாங்க.
வாங்க மாமா, வாங்க அத்தை, வாங்க எல்லாரும் வாங்க.
என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆமாம்மா நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எப்போ ஊர்ல இருந்து வந்தீங்க? நான் நல்லா இருக்கேம்மா. நான் நேற்று தான் ஊர்ல இருந்து வந்தேன். பேத்திக்கு ஃபங்க்ஷன் இருக்கு வந்துருங்கம்மான்னு கூப்பிட்டா, அதான் வந்தேன். என் பேத்தி எப்படி இருக்கா? அவ நல்லா இருக்கா, எல்லாரும் நல்லா இருக்கோம். மாமாவை எங்க?
அவங்க எல்லாம் நடந்து வராங்க, பின்னாடி இருந்து வந்துட்டு இருக்காங்க. நீங்க உள்ள போங்க மாமா, எல்லாரும் உள்ள போங்க.
எல்லாரும் மெல்லா நடந்து நடந்து வராங்க. எப்ப வந்து எப்ப உள்ள போய் ஃபங்க்ஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்களோ தெரியல.
வாங்கம்மா, அப்படியே நின்னுட்டே இருக்கிறீங்க, வாங்க சீக்கிரம், எல்லாரும் உள்ள போய் உட்காருங்க.
ஜூலி, ஜெனி எங்க?
அக்கா, நீங்க எப்ப வந்தீங்க? எங்க கூட நீங்க வேன்ல வரவே இல்ல.
நான் முன்னாடியே வந்துட்டேன் ஜூலி. ஜெனி கூட தான் வரணும்னு நினச்சேன். ஆனால் வேன் மாதிரி உட்காந்துட்டேன். வேற அங்கேருந்து என்னால் வெளியே வர முடியல. உங்கள் ஃபேமிலி கூட எனக்கு ஒரு மாதிரி இருந்து வ தனியாக வரதுக்கு.
என்ன சொல்றீங்க? நீங்க சும்மா எழும்பி வெளியே வந்திருக்கலாம்ல. நாங்க எல்லாம் ஜாலியா வந்தோம் வேன்ல, ஒரே பாட்டு டான்ஸ்.
அப்படியா? ம் சே, மிஸ் பண்ணிட்டேன். போகும்போது உங்கள் வேனில் என்ன கூட்டிகிட்டு போயிருங்க சரியா? எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. உங்கள் அக்கா வீட்டுக்கு இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு வரேன்.
நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்கக்கா. ஜெனியே கூப்பிடுறேன், அவ கூட நீங்க இருந்துக்கோங்க. என்ன ஜெனி, ஏடி ஜெனி, உன் ஃப்ரெண்ட் தானே டி, கூப்பிட்டுருக்கலாம். வேற இந்த அக்காவை தனியா விட்டுட்டு நீ எங்க நிக்கா? வா சீக்கிரம். ஐயா சோனி, நீ வந்ததை நான் மறந்தே போனேன். எங்க அக்கா வீட்டுக்கு போகணும்னு அவசரத்துல நான் உன்னை கவனிக்கவே இல்லை. தனியா வந்தியோ? சாரி சோனி, நீ எங்க கூட வந்திருக்கலாம்ல, மறந்துட்டேன் சோனி, உன்னை கூப்பிட்டு வரேன்.
எம்மாடி, என்னம்மா அங்க நின்னு கதை விட்டுட்டு இருக்கீங்க? வீட்டுக்குள்ள வாங்க, அங்க நின்னு கதை விடுங்க.
சரி, ஒன்றும் இல்லை, வா ஜெனி, உள்ளே போவோம், நேரம் ஆயிட்டு.
ஏடி ஜெனி, இனிமையாவது அந்த அக்கா கூட நின்னு. உன் ஃப்ரெண்டு தானே, அக்காக்கு ஃப்ரெண்டு, உன்னால தானே ஃப்ரெண்டு, அதனால தானே வந்திருக்காங்க. பாவம், கொஞ்சம் விட்டா அந்த அக்கா அழுதுருவாங்க. நம்ம குடும்பத்துல யாரு தெரியும் உங்களுக்கு? இனிமையாவது அந்த அக்கா கூட நின்னு. சரி ஜூலி, வா கூட்டிட்டு போலாம். பாட்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஜெசிமா, எப்படி இருக்க நீ? எப்படிமா இருக்கு உடம்புக்கு? நல்லா இருக்கா? எதுக்கு நின்றுக்கிட்டே இருக்கா? உட்காரு. என் செல்ல குட்டி ஜெசி, பார்த்து எவ்வளோ நாளாச்சு.
பாட்டி நான் நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க உட்காருங்க. தாத்தா, மாமா, சித்தி, அப்பா எல்லாரும் வாங்க.
வாரோம் வாரோம் ஜெஸ்ஸி, வாரோம்.
டிங்கு, இங்க பாரு யார் வந்திருக்கான்னு. வா பாட்டி எடுக்கிறேன். அம்மா பாவம், அம்மால உட்காரட்டும், நீ பாட்டிக்கிட்ட வா.
டிங்கு வா மக்களே, நீ செல்ல குட்டி.
பாத்தியா, தாத்தா கிட்டனோன்னு ஓடி போறான். நம்மளெல்லாம் தெரிய மாட்டுக்கு, நம்ம கிட்ட வரமாட்டுதான். அவிய தாத்தா நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கானே. சின்ன பொண்ணு, எப்போ இனி ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவாவ? ஒருத்தரையும் காணல.
வீட்டில் உள்ளவே எல்லாரும் மொவட்ட போய் பேசிட்டு எடுத்துட்டு வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு எடுத்துட்டு தானே வருவாவ. நம்ம வந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இங்கே வந்து இருக்கோம். எல்லாரும் இனி உள்ளே இருந்து எல்லாத்தையும் ஜூஸ் குடிச்சிட்டு எடுத்துட்டு தான் வருவாவ.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா, உள்ள ஜூஸா கொடுக்காவ?
இப்போ ஆமாம், ஏதோ ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்காவலாம். நானும் வரும்போது ஒரு டம்ளர் குடிச்சிட்டு தான் வந்தேன்.
முதல்ல சொல்ல வேண்டியதானே சின்ன பொண்ணு. என்ன தண்ணி தாகமா இருந்து தெரியுமா? நானும் குடிச்சிட்டு வந்திருப்போம்ல. சின்ன பொண்ணு, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். இங்கே பாரு, இன்னும் ஒருத்தரும் வரல. என் கூட வா சின்ன பொண்ணு, நம்ம ரெண்டு பேரும் போய் இன்னும் ஒருக்கா குடிச்சிட்டு வந்துருவோம்.
எம்மா சும்மா இருங்கம்மா, இப்போ மட்டன் பிரியாணிலாம் தருவாவ. ஒரு டம்ளர் ஜூஸ் குடிக்கலன்னா என்னையா? இன்னொரு கப்பி குடிச்சிட்டு வந்தோம்னா என்னால சாப்பிட முடியாது. கொஞ்சம் நேரம் உட்காருங்க, அங்கே எல்லாம் தீர்ந்து போயிருக்கும்.
சின்ன பொண்ணு, பக்கத்தில் இருக்கிறது யார் சின்ன பொண்ணு? இந்த பிள்ளைய நான் பார்த்ததே இல்லை. ஆள் அழகா லட்சணமா இருக்கா. லின்சி அக்கா வீட்டுக்கு சொந்தக்கார பிள்ளையா சின்ன பொண்ணு?
எனக்கும் தெரியல, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆள் அழகா இருக்கா. எதுவும் லின்சி கணக்கு சொந்தக்கார பிள்ளையா இருக்கும்.
ஜெசிமா எப்படி இருக்கா? உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்கு? செக்கப்க்கெல்லாம் போனியா?
ஆமாம்மா நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு. செக்கப்லாம் போனேன். எக்கா ஜெஸ்ஸி சூப்பரா இருக்குட்ட அந்த சேலை. இது நம்ம தீபாவளிக்கு போகும்போது எடுத்தது தானே? ஆமாது ஜெனி, அத்தா எடுத்து வந்தாங்கல்ல, அதுதான். நல்லா இருக்கா? சூப்பரா இருக்குடா. ஒரு வாட்டி கட்டிட்டு அடுத்த வாட்டி எனக்கு தானே. ஒரு நாள் நான் காலேஜுக்கு கட்டிட்டு போறேன்.
உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா? அவன் நல்ல நாள்னு ஒரு சேலையை கட்டியிருந்தா அந்த சேலையை தந்துருன்னு கேட்டுறணும். உனக்கு என்ன, நாங்கள் எடுத்தா தரமாட்டோம்.
சும்மா இருங்கம்மா, மாடல் மாடலா கலர் கலரா கட்டிட்டு போலாம்ல காலேஜுக்கு.
மைனி, இங்கேயே நின்றுட்டு இருந்தோம்னா அங்கே யார் வாரா வரலன்னு நம்மளுக்கு தெரியாது. அங்கே ஃபங்க்ஷன் நடக்கிற ஹாலுக்கு போவோம். இங்கே இருந்தோம்னா நம்ம ஒவ்வொருத்தரையும் இங்கே தான் கவனிச்சுட்டே இருக்க வேண்டியது இருக்கும். ஆமாம் ஆமாம், நம்ம அங்கே ஜெஸ்ஸியை பார்க்குறதுல இங்கேயே இருக்கோம். அங்கே வரவங்கள பார்க்கண்டாமா? வாங்க அங்கே போகலாம். ஜெஸ்ஸி வா, ஹாலில் போய் உட்காரு. பக்கத்தில் ஜானையும் டிங்குவையும் கூப்பிட்டு இருத்து வச்சுக்கோ, சரியா?
ஆ சரி அத்தை.